Idhayam wishes you a very happy new year.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து பாஜக மகளிர் அணியின் நீதி கேட்பு போராட்டம் இன்று மதுரையில் நடந்தது. இதில் கையில் சிலம்புடன் கலந்து கொண்ட நடிகை குஷ்பு உள்ளிட்ட பாஜகவினர் கைது செய்யப்பட்டனர். பாஜக மகளிர் அணியைச் சேர்ந்தவர்களை பேரணிக்கு வரவிடாமல் வீடு வீடாக சென்று போலீசார் கைது செய்வதாக குஷ்பு குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சாவூரில் நடந்த வேளாண்மை மற்றும் உணவு பதப்படுத்துதல் வளர்ச்சி மாநாட்டில் அமைச்சர் MRK Panneerselvam கலந்து கொண்டார். அவர் பேசுவதற்கான குறிப்பை தருவதற்கு தாமதமாக்கிய உதவியாளரை எருமை மாடானி என்று அமைச்சர் மேடையிலேயே தரக்குறைவாக பேசியதால் சர்ச்சை ஏற்பட்டது. காட்பாடியில் திமுக எம்பியும் அமைச்சர் துரைமுருகனின் மகனுமான கதிரானந்த் வீட்டில் சோதனை நடத்த அமலாக்கத்துறையினர் சுமார் 7 மணி நேரம் காத்திருந்த நிலையில் சோதனையை தொடங்கினர். இடி அதிகாரிகளின் உடைமைகளை சோதனை செய்த பின்னரே திமுகவினர் இடி அதிகாரிகளை வீட்டிற்குள் அனுமதித்தனர். திமுக எம்பி கதிரானந்த் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் 7 மணி நேரமாக காத்திருந்த நிலையில் திமுக பிரமுகர் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் வீட்டில் நடத்திய சோதனையில் 2 பைகள் நிறைய ஆவணங்களை இடி அதிகாரிகள் கைப்பற்றினர். புஷ்பா 2 திரைப்பட சிறப்பு காட்சியை பார்க்க சென்ற ரேவதி என்ற பெண் உயிரிழந்த விவகாரத்தில் நடிகர் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து அவருக்கு ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் 14 நாட்கள் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. தனக்கு வழக்கமான ஜாமீன் வழங்க வேண்டும் என அல்லு அர்ஜுன் நம்பள்ளி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில் அவருக்கு வழக்கமான ஜாமீன் வழங்கப்பட்டது. தெலுங்கானாவில் தக்காளி விலை கடும் வீழ்ச்சியை சந்தித்து வருகிறது. ஒரு கிலோ தக்காளி 5 ரூபாய்க்கும் குறைவாக விற்பனையாகும் நிலையில் மேதக் மாவட்டத்தில் நாவாப்பேட்டையைச் சேர்ந்த ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் விளைந்த தக்காளியை செடியோடு பிடுங்கி தீ வைத்து எரித்தார். பொங்கல் பண்டிகையை ஒட்டி திருச்சி தாம்பரம் இடையே 9 நாட்களுக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. திருச்சியிலிருந்து ஜனசதாப்தி சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் காலை 5:35 மணிக்கு புறப்பட்டு 12:30க்கு தாம்பரத்தை அடையும். மறுமார்க்கமாக மாலை 3:30க்கு புறப்பட்டு இரவு 11:35க்கு திருச்சியை அடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் பெற்றோர்கள்தான் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். இளைஞர்களுக்கு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என மதுரை ஆதீனம் தெரிவித்துள்ளார். வருமானத்திற்கு அதிகமாக 3 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக அமைச்சர் MRK Panneerselvam மீது லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்த வழக்கில் அவருக்கு கடலூர் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்தது. இதை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் மறு ஆய்வு செய்வதற்கான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது.
திருவாரூர் மாவட்டத்தில் வெகு விரைவில் குடிசைகளே இல்லாத நிலை உருவாகும். 25,000 பட்டாக்கள் வழங்குவதற்கு ஏற்பாடு நடந்து வருகிறது என தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கூறியுள்ளார். வனவிலங்குகளுக்கு சிகிச்சை கொடுக்க அமைக்கப்பட்டுள்ள மையங்களில் பணியாற்றும் கால்நடை மருத்துவர்களுக்கு வனவிலங்குகளுக்கு சிகிச்சை கொடுக்கும் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதா என விளக்கமளிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைவிடப்படும் குட்டி யானைகளை குழுவாக வளர்த்து பின் வனத்தில் விடக்கோரிய கோரிக்கை தொடர்பாகவும் காட்டு நாய்களை அப்புறப்படுத்துவது தொடர்பாகவும் பதிலளிக்கும்படி வனத்துறைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். தெலுங்கானாவின் மேட்சல் நகரில் CMR பொறியியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியின் பெண்கள் விடுதியில் குளியலறையில் ரகசிய கேமராக்கள் வைக்கப்பட்டதாக மாணவிகள் குற்றம் சாட்டினர். இதையடுத்து விடுதி காப்பாளர் உள்ளிட்ட 6 பேரிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சபரிமலையில் மண்டல பூஜை காலமான 41 நாட்களில் 297 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளது. இது சென்ற ஆண்டை ஒப்பிடும்போது 82 கோடி ரூபாய் அதிகமாகும் என திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தலைமை PS Prasad தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு பாஜக மகளிரணி நடத்திய பேரணியில் கலந்து கொண்ட பாஜக மாநில மகளிரணி தலைவி உமாரதி ராஜன், மொடக்குறிச்சி MLA Saraswati, தேசிய செயற்குழு உறுப்பினர் குஷ்பு ஆகியோர் கைது செய்யப்பட்டதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். வேலு நாச்சியார் பிறந்த நாளில் பெண்ணுரிமை போற்றுவோம், பெண்களின் நலன் காப்போம், பெண்களின் பாதுகாப்பிற்கு எப்போதும் அரணாக இருப்போம் என உறுதியேற்போம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பல்வேறு கட்டுமானம் மற்றும் சாலை பணிகளுக்காக ஈரோடு மாவட்டத்திற்கு 36 கோடியே 45 லட்சம் ரூபாய், திருப்பூருக்கு 6 கோடியே 84 லட்சம் ரூபாய், மதுரைக்கு 18 கோடியே 29 லட்சம் ரூபாய், தஞ்சாவூர் திருச்சி இடையேயான சாலை இணைப்பை மேம்படுத்த 20 கோடியே 52 கோடி ரூபாய், திண்டுக்கல் மாவட்டத்திற்கு 5.8 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். மினி லாரி கேபின் மீது ரகசிய அறை அமைத்து புதுச்சேரியில் இருந்து ஆந்திர பிரதேசத்திற்கு மதுபானங்களை கடத்திய 3 பேரை குண்டூர் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். தூத்துக்குடி ரயில் நிலையத்திற்கு பெங்களூருவில் இருந்து மைசூர் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் கடத்தி கொண்டு வரப்பட்ட சுமார் 1,62,000 ரூபாய் மதிப்புடைய 160 கிலோ குட்கா பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த கடத்தலில் ஈடுபட்டவர்கள் குறித்து பறிமுதல் இருப்பு பாதை போலீசார் மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இருக்கும் செயின்ட் மேரிஸ் பள்ளியில் LKG படித்து வந்த 3.5 வயது குழந்தை கழிவுநீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்த நிலையில் குழந்தையின் உறவினர்கள் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு கொடுக்க வந்த ஒருவர் பெட்ரோல் ஊற்றி தன்னைத்தானே கொளுத்தி கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக செங்கல்பட்டு தாலுகா போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். டெல்லியில் நடந்த குடிசை வாழ் மக்கள் மறுவாழ்வுக்காக கட்டப்பட்ட 1675 அடுக்குமாடி குடியிருப்புகளை திறந்து வைக்கும் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். எனக்காக நான் மாளிகை கட்டியிருக்க முடியும், ஆனால் இதுவரை எனக்காக நான் வீடு கட்டிக்கொண்டது இல்லை. ஏழைகளுக்காக 4 கோடி வீடுகளை கட்டியுள்ளேன் என்று பிரதமர் மோடி பேசினார். டெல்லிக்கு மத்திய அரசு கொடுக்கும் நிதியில் பாதி தொகையை கூட ஆம் ஆத்மி அரசு முறையாக செலவிடுவது இல்லை என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். வளர்ச்சியை பற்றி பேசி ஆட்சிக்கு வந்த ஆம் ஆத்மி ஊழலில் ஈடுபட்டு வருவதாகவும் பிரதமர் மோடி விமர்சித்தார். அமெரிக்காவின் வரலாற்றில் ஜோ பைடன் மிக மோசமான அதிபர் என்றும் அவரும் ஜனநாயக கட்சியினரும் அமெரிக்காவுக்கு செய்த பேரழிவுகளை அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாது எனவும் அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். ராணுவ ஆட்சியை அமல்படுத்திய விவகாரத்தில் தென்கொரிய அதிபர் யூன் சூக் இயோல் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இதையடுத்து நீதிமன்ற உத்தரவுப்படி தென்கொரிய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் அவரை கைது செய்தனர். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஜனவரி 12ஆம் தேதி தேரோட்டமும் 13ஆம் தேதி ஆருத்ரா தரிசனமும் நடக்க இருக்கிறது. இதையொட்டி கடலூர் மாவட்டத்திற்கு ஜனவரி 13ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சென்ற 40 மாதங்களில் 633 முழு நேர நியாய விலை கடைகளும் 1033 பகுதி நேர நியாய விலை கடைகளும் திறக்கப்பட்டுள்ளன. வறுமை ஒழிப்பில் தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கிறது என தமிழ்நாடு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை மாரத்தானை முன்னிட்டு ஜனவரி 5ஆம் தேதி அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை 15 நிமிட இடைவெளியில் ரயில்கள் இயக்கப்படும் எனவும் பின்னர் ஞாயிற்றுக்கிழமை அட்டவணைப்படி மெட்ரோ ரயில்கள் இயங்கும் என்றும் சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் மற்றும் அவரது மனைவி பெற்ற பரிசு பொருட்களின் விவரங்களை அந்நாட்டின் வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் மனைவி ஜில் பைடனுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கொடுத்த 17 லட்சம் ரூபாய் மதிப்புடைய 1.5 கேரட் வைரம்தான் விலை உயர்ந்தது என்பது தெரியவந்துள்ளது. சீனாவில் சில நாட்களாக கடுமையான காய்ச்சல் உள்ளிட்ட அறிகுறிகளுடன் மருத்துவமனைகளில் ஏராளமான மக்கள் குவிந்து வரும் நிலையில் இதற்கு HMPV அல்லது மெடோனியோமோ வைரஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் பாதிப்பை அவசர நிலையாக இதுவரை சீனா சுகாதாரத்துறையோ அல்லது உலக சுகாதார அமைப்போ அறிவிக்கவில்லை. பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே சீனா அணை கட்ட திட்டமிட்டுள்ள நிலையில் பிரம்மபுத்திரா நதியால் பயனடையக்கூடிய நாடுகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறு சீனாவை இந்தியா வலியுறுத்தி இருப்பதாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். மேலும் சீனா பிரம்மபுத்திரா நதியில் அணை கட்டுவதை இந்திய அரசு தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
ராணிப்பேட்டை மாவட்டம் தென் கடப்பந்தாங்கல் பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவன் ஹரீஷ் மீது பள்ளியின் சுற்றுச்சுவர் திடீரென்று இடிந்து விழுந்ததில் மாணவன் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து ஹரீஷ் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை வட்டாட்சியர், வட்டார கல்வி அலுவலர் ஆகியோர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் உள்ள தனியார் பள்ளியில் திறந்த நிலையில் கிடந்த கழிவுநீர் தொட்டியில் விழுந்த 3.5 வயது குழந்தை உயிரிழந்தது அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கிறது. தனியார் பள்ளிகளை பாதுகாப்பு தணிக்கை செய்யாத தமிழக அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். தென் அமெரிக்க நாடான சிலியில் உள்ள கலாமா நகருக்கு வடமேற்கே 84 கிலோமீட்டர் தொலைவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 6.2 என பதிவானதாக ஐரோப்பிய மத்திய புவியியல் மையம் தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் நிர்வாகிகள் நியமனத்தில் ஏற்படும் தாமதம் குறித்து தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்திடம் அதிருப்தியை வெளிப்படுத்தியதாகவும் மார்ச் முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பீகாரில் டிசம்பர் மாதம் நடந்த அரசு தேர்வில் முறைகேடு நடந்ததாக தேர்வர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் ஏகலைவனைப் போல இந்திய இளைஞர்களின் கட்டை விரலை வெட்டி அவர்களின் எதிர்காலத்தை பாஜக அழித்து வருகிறது என்றும் அரசு பணியாளர் தேர்வில் தோல்வி ஏற்பட்டிருப்பது மறுக்க முடியாத அநீதி எனவும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். சத்தீஸ்கரின் காரியாபாண்டு மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் நக்சல்களுக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒரு நக்சல் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரிடமிருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவில் சனாதானம் மற்றும் ஹிந்து பற்றிய குறிப்புகள் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு உள்ளன. இது வேடிக்கையாகவும் வேதனையாகவும் உள்ளது. இந்த வார்த்தையின் ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்கு பதிலாக அதற்கு எதிர்வினையாற்றுவதை வழக்கமாக்கி கொண்டுள்ளனர் என்று டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் கூறியுள்ளார். இஸ்லாமிய பெண்கள் 2 மற்றும் அதற்கு மேற்பட்ட குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் போது அரசு மருத்துவமனைகளில் அவர்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ள வேண்டும் என்று பேசுவது இல்லை. மாறாக இந்து குடும்பங்கள் மீது மட்டும் குடும்ப கட்டுப்பாடு திணிக்கப்படுகிறது என்று ஹிந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜனவரி 3ஆம் தேதி வரை சாதாரண காய்ச்சலில் 129 பேரும், டெங்குவில் 14 பேரும், சிக்கன் குனியாவில் ஒருவரும், ஸ்கிராப் டைபஸ் காய்ச்சலில் 6 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஸ்கிராப் டைபஸ் காய்ச்சல் குறித்து பொதுமக்களுக்கு மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. தூங்கும் வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் சென்ற 3 நாட்களில் நடந்த பல சோதனைகளில் மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தை எட்டியுள்ளது என்றும், ரயில் பயணிகளுக்கு நீண்ட தூர பயணத்திற்கான உலக தரம் வாய்ந்த பயணம் கிடைக்க ஜனவரி இறுதி வரை இந்த சோதனை தொடரும் எனவும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
பட்டியல் இன மற்றும் பழங்குடியினர் மீது பாகுபாடு காட்டப்படுவதை தடுக்க புதிய விதிமுறைகளை வெளியிட வேண்டும் என பல்கலைக்கழக மானியக் குழுவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உயர்கல்வி நிறுவனங்களில் ஜாதிய பாகுபாட்டை தடுக்க கோரிய மனுவில் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்து மக்கள் கட்சி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் பிராமண சமுதாய கூட்டமைப்பின் சார்பில் ஜனவரி 5ஆம் தேதி மதுரையில் நடக்கும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்துள்ளது. திண்டுக்கல்லில் நகைக்கடை அதிபர்களான தினேஷ், தீரஜ் ஆகியோருக்கு சொந்தமான 3 நகைக்கடைகள் மற்றும் அவர்களின் வீடுகளில் சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். ஒடிசாவின் மயூர்பஞ்சு மாவட்டத்தில் வனத்துறையின் எச்சரிக்கையை மீறி கிராமத்துவாசிகள் யானைகளை சீண்டியதை தொடர்ந்து அந்த கூட்டத்தைச் சேர்ந்த ஒரு யானை தாக்கியதில் திலீப் சிங் என்பவர் பலியானார். அவரது குடும்பத்திற்கு வனத்துறை சார்பில் நிவாரணம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி கன்றுக்குட்டியுடன் பிரதமர் மோடி வெளியிட்ட புகைப்படம் குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் எழுப்பப்பட்ட கேள்விக்கு இது தனிப்பட்ட நபரின் தகவல்கள் என்று பிரதமர் அலுவலகம் பதிலளிக்க மறுத்துள்ளது. மனுதாரர் கேட்டுள்ள தகவல் தனி நபரின் தனிப்பட்ட தகவல்களாக இருப்பதாகவும் இந்த அலுவலகம் வைத்திருக்கும் தரவுகளின் பட்டியலில் இது இடம்பெறவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் தொட்டியத்தில் இருந்து முசிறி செல்லும் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர் விபத்தில் சிக்கியதை கண்ட நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru உடனடியாக காரில் இருந்து இறங்கி விபத்தில் சிக்கிய இளைஞரிடம் நலம் விசாரித்து அவரை காவல்துறை வாகனத்தில் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். தெலுங்கானாவின் மேச்சல் மாவட்டம் ஜீடிமெட்லா தொழிற்பேட்டையில் செயல்படும் ஒரு தொழிற்சாலையில் ரசாயன கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் வெளியான அடர்த்தியான கரும் புகை அந்த பகுதி முழுவதும் பரவியதால் அப்பகுதி மக்களுக்கு மூச்சு திணறல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டன. புதுச்சேரியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக 750 ரூபாய் வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். இந்த தொகை குடும்ப அட்டைதாரர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்றும் அவர் அறிவித்துள்ளார்.